ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். ராஜயோக நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr K. Ram. பதினைந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமையாகிய இன்றைய திதி சதுர்த்தசி. அதிகாலை மூன்று மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடங்களுக்கு பின்பு பௌர்ணமி. நட்சத்திரம் அசுபதி. அதிகாலை பனிரெண்டு மணி பனிரெண்டு நிமிடங்களுக்கு பின்பு பரணி. இரவு பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடங்களுக்கு பின்பு கிருத்திகை நட்சத்திரம் ஆரம்பிச்சிருது. நல்ல நேரம் மதியம் பன்னிரெண்டு மணி பதினைந்து நிமிடத்திலிருந்து ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரை, மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. ராகு காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பனிரெண்டு மணி வரை. யம கண்டம் மாலை மூன்று மணியிலிருந்து நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் உத்திரம், ஹஸ்தம். பௌர்ணமி திதியாகிய, அதாவது ஐப்பசி மாதம் வரக்கூடிய இந்த பௌர்ணமி திதியில வந்து மகா அன்னாபிஷேக சிறப்பு இருந்துகிட்டு இருக்குது. அதாவது சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் பண்ணக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருந்துகிட்டு இருக்குது. சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் நடக்கக்கூடிய அந்த நேரத்தில் நீங்கள் பிரார்த்தனை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வீட்டில் வந்து அதாவது சாப்பாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு அள்ள அள்ள குறையாத பஞ்சம் வராத ஒரு பக்குவம் இருந்துக்கிட்டு இருக்கும். அந்த மாதிரியான அன்னாபிஷேக நாளாக, அதாவது மகா அன்னாபிஷேக நாளான சிறப்பான நாள் இன்றைக்கு. வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் ஆறு, விதி எண் ஏழு. பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம்.
மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு லட்சியங்கள் நிறைவேறும். அதாவது உங்களுடைய கடந்த கால லட்சியங்களும் கடந்த கால முயற்சிகளுக்குண்டான வளர்ச்சிகளும் இன்றைய நாளில் கிடைக்கும். பொதுவாகவே சிறு தொழில் செய்கிறவங்க, பெண்கள் சார்ந்த அப்பளம் அல்லது ஊதுபத்தி தயாரிப்பு அல்லது விற்பனையில் உள்ளவர்களுக்கு கற்பனையில் எதிர்பார்த்த காசு பண லாபங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உயர் பதவியில் உள்ளவர்கள் கவனமாக இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷ ராசியை சேர்ந்தவங்க அன்னபூரணி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு வருமானங்கள் மிகுதியாகும். வாக்கு ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால வாய்ப்பேச்சு மூலமாக வருமானங்கள் மட்டுமல்ல, உங்களுக்கான வெகுமானங்கள் மிகுதியாகும். நீதிமன்ற வழக்குகள் சாதகமாகும். டிராவல் சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவங்க, ஏசி மெக்கானிக் போன்ற துறையில் உள்ளவர்களுக்கு மேன்மைகள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஓம் தஷாயத் வஜாய வித்மகே என்ற மந்திரத்தை உச்சரிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க பைரவ மூர்த்தியை வழிபாடு செய்வதும் நல்லது. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு வரவுகள் மிகுதியாகும். அதாவது முறையான முயற்சிகளுக்கு மிகையான வரவுகள் கிடைக்கக்கூடிய சூழல் உருவாகும். வாட்டர் can சம்பந்தப்பட்ட குடிதண்ணீர் விற்பனை சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு குதூகலமான வருமானங்கள் அதிகமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பகல் பொழுதில் பசும் தயிர் தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க சிவசக்தி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். அதாவது உங்களுடைய சொல்வாக்கும் உங்களுக்கான செல்வாக்கும் இன்றைய நாளில் மிகுதியாகும். டெலிவரி உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு நல்லதொரு முகவரி கிடைக்கும். பீரோ, கட்டில், கஜானா சம்பந்தப்பட்ட பர்னிச்சர் பொருள் விற்பனையில் உள்ளவர்களுக்கு வரவுகள் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நட்பு என்ற விஷயத்தில் கவனமாக இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடக ராசியை சேர்ந்தவங்க நந்தி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு அலுவலகத்தில் மேன்மை கிடைக்கும். அதாவது நீண்ட நாள் எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். உங்களுக்கான பெருமைகள் மிகுதியாகக்கூடிய சூழல் உருவாகும். உங்களுடைய குடியிருப்பு பக்கத்தில், எதிர்த்த வீட்டில் அல்லது பக்கத்து வீட்டில் அல்லது அண்டை வீட்டில் இருக்கக்கூடிய தேவையில்லாத மனக்கசப்புகள் நீங்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எதிர்மறையான சிந்தனைகளை தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க பரமேஸ்வரன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது.
கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு வெகுமானம் மிகுதியாகும். ஜென்ம ராசிக்கு குடும்பாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால குடும்ப ஒற்றுமையும் குடும்ப கௌரவம் மிகுதியாகும். மருத்துவத்துறையில் உள்ளவங்க மகத்தான சாதனைகளை நிகழ்த்த முடியும். உயர்கல்வி மாணவர்களுக்கு உத்வேகம் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஓம் ஸ்ரீம் புவனேஸ்வரியை நம என்ற மந்திரத்தை உச்சரிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சேர்ந்தவங்க கொடுமுடி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு க்ஷேமங்கள் மிகுதியாக கூடிய நாள். அதாவது உடல் ரீதியான வகையில் அக்கறை எடுக்கக்கூடிய, உடற்பயிற்சி சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே ஈடுபாடு மிகுதியாகக்கூடிய, நடைப்பயிற்சி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நன்மைகளை சந்திக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஏடாகூடமான எண்ணங்களை தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க புருஷோத்தமன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு நன்மைகள் அதிகமாகும். அதாவது கடந்த காலங்களில் நீங்கள் உழைத்த உழைப்பிற்கான நன்மையான விஷயங்களை உண்மையாக சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் மென்மையாகவே அமையும். போகாத புண்ணிய ஸ்தலங்களுக்கு போய் வர வாய்ப்புகள் ஒரு சில பேருக்கு அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உழைப்பு என்ற விஷயத்தில் உத்வேகம் செலுத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க மகுடீஸ்வர தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது.
தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சிறப்புகள் அதிகரிக்கும். அதாவது சேதாரமே இல்லாத சிறப்புகளை ஆதாரத்தோடு சந்திக்கக்கூடிய அற்புதமான சூழல் உருவாகும். லாபஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால செய்யற தொழில் எதுவாக இருந்தாலும் அதில் ஓரளவு லாபங்களை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஓம் மங்களேஷாய வித்மகே என்ற மந்திரத்தை உச்சரிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க ஸ்ரீ சக்கர நாயகியை வழிபாடு செய்வதும் நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு நடுத்தரமான நன்மைகள் கிடைக்கும். அதாவது நியாயமான உழைப்பிற்கு நியாயமான நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். இஷ்டப்பட்டு கஷ்டப்பட்ட ஒரு சில பேருக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் மிகுதியாகும். திருமண வயசில் உள்ளவர்களுக்கு திருமணம் உறுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அடுத்தவங்களுடைய ஆலோசனையை மதித்து நடப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க அங்கையர் கண்ணி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு அன்பான சூழல் அதிகரிக்கும். அதாவது அன்பான சூழல்களும் பண்பான செயல்பாடுகளும் இன்றைய நாளில் மிகுதியாகும். குடும்பத்தில் கடந்த காலங்களில் கருத்து வேறுபாடுகளால் பிரிந்த ஒரு சில குடும்பங்கள் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகளை சந்திக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அதிகபட்ச ஆடம்பரம் தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்ப ராசியை சேர்ந்தவங்க வேலவன் முருகப்பெருமான வழிபாடு செய்வதும் நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு அருளும் பொருளும் கிடைக்கும். அதாவது கடவுளுடைய அருள் கிடைக்கக்கூடிய, தொழில் ரீதியான வகையில் வீட்டுக்கு தேவையான பொருள் சேரக்கூடிய நல்ல நல்ல வாய்ப்புகள் அதிகரிக்கும். மருத்துவத்தை பொறுத்தளவுக்கு கண் மருத்துவத்துறையில் உள்ளவர்களுக்கு பொன் போன்ற காலங்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மாதுளையும் மாம்பழமும் தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க மாணிக்க வள்ளியை வழிபாடு செய்வதும் நல்லது. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய ராஜயோக நிகழ்ச்சியில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் ஒரே ராசியை சேர்ந்த எல்லோருக்குமே கிரக நிலைகள் ஒரே மாதிரியாக இருக்காது, இருக்கவும் முடியாது. அதனால் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தின போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்தை மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, ஹோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr K. Ram.